வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம். அப்பா அம்மா அழகு நிக்க நாளைக்கு நிக்கச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் கொத்தமல்லி உப்புண்டா சோரக்காய் மாப்பழம் கொய்யாப்பழம் வடை பாயசம் லட்டு வடை வடை அன்னாச்சி பழம் ஆப்பிள் பழம் ஆப்பிள் பழம் சாத்துக்குடி மாம்பழம் சாத்துக்குடி வாழைக்காய் மாதுளை பழம் மாதுளை பழம்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் பேச கேட்பேன், அவன் பேச கேட்பீங்களா? நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு கேளுங்க. என்ன பேச என்ன பேச விட? ஆ ஓகே. லென்த் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் கேட்டாங்க, ஆனால் வீடியோ லென்த்தாக போடணும்னு.
பழம்
என்ன வேணால் இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள்.
பழம் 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 பழம்
கடைசியில் ஒரு ரெண்டு நாள் கழித்து பாருங்கள், இல்லை நாளைக்கு கழித்து பாருங்கள், எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்ட்டு. முந்நூறு பேர், நானூறு பேர், ஐநூறு பேர் தான் பார்ப்பாங்க.
பழம்.
இதே ஷார்ட்ஸ் போட்டால் ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், எட்டாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க. நீங்களே சொல்லுங்கள் எது போடுறதுன்ட்டு. நிறைய பேர் பார்க்குறது நல்லதா, கொஞ்சம் கம்மி பேர் பார்க்குறது நல்லதா? நிறைய பேர் பார்த்தா நல்லா ஜாலியாக இருக்கும் இல்லையா நம்மளுக்கும், சரி வியூஸ் போகுதுன்ட்டு. ரைட். சூரியோட ஹாப்பினஸ் அப்பப்போ டக்கு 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 டக்குன்னு போட்டு வீடியோ முடிச்சுனே இருப்பேன். ரைட். என்னம்மா தங்கச்சி, நான் தான்மா டிஆர், என்ன கேட்க ஆள் யாரு சொல்லுமா சொல்லு.
நம்பர் தொண்ணுக்கு பாக்கா தொண்ணுக்கு
ரொம்ப நாள் ஆச்சுண்டா
பாக்கா தோ பாக்கா தொண்ணுக்கு
சாமிக்கு.
அம்பால தொண்ணுக்கு முருகா தொண்ணுக்கு அம்பால தொண்ணுக்கு செவன் தொண்ணுக்கு தந்தி தொண்ணுக்கு
ம் ம்
குருஜி தொண்ணுக்கு சாய்பாபா தொண்ணுக்கு உன்னை உன்னை தந்தையே கடமை
ம் ம் உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகே. அப்புறம் என்ன சொல்ல வந்தேன், ஒரு பிரதர் ஒரு பிரதர் ஒரு இருபது நாள் முன்னாடியே ஒரு இருபது நாள் முன்னாடியே ஆனால் முப்பதாம் தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குண்ணா.
வந்து
எங்கன்னா அண்ணா நகரில் ஒரு ஆர்ஃபனேஜில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்கண்ணா. நான் மட்டும் வர முடியாது, எஸ்டிஆரை கூட்டின்னு வரேன். டிஆர் எஸ்டிஆர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும், மிமிக்ரி பண்ணி ஒரு ஆர்ஃபனேஜில் வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குற மாதிரி சொல்லிட்டாரு. எப்போ இருபது நாள் முன்னாடி சொன்னார். அந்த பிரதர் பேர் சொல்ல வேண்டாம், அவர் இது வரைக்கும் ஃபோன் எடுக்கலை. காலையிலேருந்து கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், ஐம்பது கால் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா அவர் டேட் தந்துட்டார், மத்தியானம் வந்து லஞ்சுன்னு சொல்லிட்டாரு. நாளைக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு என்னையும் டிஆர் எஸ்டிஆர் எஸ்டிஆர் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நம்ம சிம்பு மதன். ஆனால் இந்த மாதிரி வளைகாப்பு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு.
நேற்று நேற்று
ஆமாம், அது இருக்கட்டும். வளைகாப்பு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குன்னா, இல்லைப்பா நான் வந்து டேட் கொடுத்துட்டேன், நீ நான் வரதா சொல்லிட்டேன்னா அந்த வளைகாப்பு ப்ரோக்ராம் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டோம். நம்ம சிம்பு மதன் சொல்லிட்டாரு. இவர் டேட் தந்தால நாளைக்கு மதியானம் ஒரு பன்னெண்டுலேருந்து ஒன்று இல்லாட்டி ஒன்றரை வரைக்கும் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி தர சொல்லி சொன்னார் இருபது வாரம் முன்னாடி. நான் ஓகேன்ட்டேன். அப்போ அவர் சொன்னார், எதனா அட்வான்ஸ் தரமான்னு கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பிரதர், நாங்கள் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு காசு வாங்கிக்கிறோம் சொன்னேன். என்னுடைய பைத்தியக்காரத்தனம், நான் தான் மென்டல். சரி சொல்லிட்டு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நாளைக்கு ப்ரோக்ராம், நாளைக்கு கா நாளைக்கு ப்ரோக்ராமு. இன்னைக்கு இன்னிலேருந்து கடவுள் மேலே சத்தியமாக ஐம்பது வாட்டி ஃபோன் பண்ணிட்டேன், எடுக்கவே இல்லை அவர். ஃபோன் பண்ணி நான் ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இல்லை வேண்டான்னா எதுனா ஒரு பதில் சொன்னேன் இல்லையா, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்ம சிம் அங்கேருந்து என்னன்னா இதை நம்பி நம்ம அந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் விட்டோமாண்ணா, ஸோ அதுவும் போயிடுச்சேனான்றா போல. பாவம் அவனாம் கஷ்டப்படுறான். ஒரு கலைஞருக்கு ஒரு மரியாதை என்ன தெரியுங்களா? ஃபோன் பண்ணால் ஃபோன் பண்ணி ப்ரோக்ராம் இருக்குது ஆனால் இல்லைன்னு சொல்லணும். நாளைக்கு வந்து அண்ணா நகரில் வந்து ப்ரோக்ராம் இருக்குன்னு அவர் சொன்னார். பண்ணினே இருக்கிற ஃபோன், என் ஃபோன்லேருந்து பண்ணேன், ஒய்ஃப் ஃபோன்லேருந்து பண்ணேன், அப்புறம் என் மருமக ஃபோன்லேருந்து பண்ணேன், அப்புறம் என் சிம்பு மாத்திரம் ஃபோன் பண்ணி பண்ண சொன்னேன். அந்த பிரதர் எடுக்கவே மாட்டாங்க. எடுத்துட்டு டிஆர்னா ப்ரோக்ராம் கேன்சல், இல்லை ப்ரோக்ராம் என்னாச்சு எதனா ஒரு ரீசன் சொன்னால் நான் நிம்மதியாக இருப்பேன். பாவம் ம சிம்பு மதன் ஃபோன் பண்ணிட்டே இருக்கானா, என்னன்னாச்சு அப்பாவுக்கு வர உடம்பு சரியில்லைண்ணா, என்னன்னா நீங்கள் எதனா ஒரு ரெண்டாயிரம் கட்சி இருந்தால் அதை மாத்திரம் போது அவன் சொல்லிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது? இது வரைக்கும் எடுக்கலை. இப்போ கூட ஃபோன் பண்ண அவருக்கு, ஏன் அவர் எடுக்கலை, ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? எடுத்துட்டு ப்ரோக்ராம் கேன்சல்னு சொன்னால் கூட நான் வேறு வேலையை பார்த்துன்னு போவேனே, எனக்கு அதான் கடுப்பாக இருக்குது. எங்களுடைய மரியாதையே அவ்வளோதாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், மேக்கப் போட்டுன்னு இங்கேருந்து அவ்வளோ தொலைவு சைக்கிளில் சாரி பைக்கில் போயிட்டு மேல்மருவத்தூர், முதலாந்தகம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர் தாண்டி அச்சரப்பாக்கம் அங்கெல்லாம் போய் டான்ஸ் ஆட்டு வரோம் மூணாயிரரூவா நாலாயிரரூவாய்க்கு. ஆனால் ஃபோன் எடுத்து மரியாதை தர மாட்டேங்கிறாங்க, கஷ்டமாக இருக்குது. இதே மாதிரி தான் இங்கே செஞ்சியில் ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். என் கண்ணெதிர்க்க மூவாயிரத்தி ஐநூறுரூவா, என்னோட பேமெண்ட் நாலாயிரத்தி ஐநூறுல மூவாயிரத்தி ஐநூறு. சரி ஒடிஞ்சு போட்டோம் போடுங்க. எட்டி பார்த்து மூவாயிரத்தி ஐநூறு டைப் பண்ணி அனுப்பிச்சார். நான் வேலை ஏட்டேன். காலைல பார்த்தா அவர் சொன்னால் மூணாயிரத்து ஐநூறுரூவா காணும்னு சொன்னால். நானும் ஃபோன் பண்ணுறேன் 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 எடுக்கவில்லை. ஏன் நம்மளுக்கு இது மாதிரி நடக்குது? ஆனால் ஒன்றுங்க, யார் நேர்மையாக நீதியாக மற்றவங்க காசு அலையாமல் நியாயமாக சம்பாதிக்க நினைக்கிறானோ அவனுக்கு தான் ஒன்றும் பெரிய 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 ஆப்பெல்லாம். நேற்று ஒரு போலீஸ் கூட என்கிட்ட பேசினார். அவர் இங்கே தான் ஆலந்தூரில் தான் இருக்கார், குவார்ட்டர்ஸில். அவர் சொன்னார், நான் வந்து நேர்மையாக இருக்கேன், லஞ்சம் கிஞ்சம் எதுவும் மாட்டேன், மனைவிக்கு வந்து எல்லாம் என்னுடைய சொந்த காசு என்ன இருக்கோ அது தான் வாங்கி கொடுப்பேன். சார் நேர்மையாக இருக்கீங்களாமா, உங்களுக்கு தான் நிறைய சோதனை இருக்கும் சார் சொன்னேன். ஆமாம்பா, அவருக்கு வயசு ஐம்பத்தஞ்சாவது, எனக்கு வச்சு வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. யூனிஃபார்மோட சூர்யா வந்து பார்க்குற சொல்லியிருக்காரு இப்போ நம்ம போலீஸ் பிரதர் ஒருத்தர்.
ஆச்சா இன்னொரு என்னென்னா, எங்கள் ஒய்ஃப் வந்து எல்லாருக்கிட்டையும் ம் போலீஸ் ஆ போலீஸ் போலீஸ் வந்து உன்னை பார்க்குறேன் சொன்னார்.
போலிங் வாங்க வாங்க வாங்க.
போலீஸ் ட்ரெஸ்லேயே வரனாரு. சிங்கம் சிங்கம் சூர்யா சிங்கம் சூர்யா டாடா வருவார்.
டிவி காடு டிவி
வணக்கம் வணக்கம், நான் தான் உங்கள் சூர்யா பேசுகிறேன். என்ன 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 பாடுறேன். சிங்கத்தை கோர்ட்டில் பார்த்துருப்பேன், டிவியில் பார்த்துருப்பேன், ரோட்டில் பார்த்துருப்பேன், கம்பீரமாக காட்டில் நடந்து பார்த்துருக்கியா? ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டா எப்படி
வேத் வேத்
அடி அம்மா ஆச்சுங்களா. அப்புறம் வந்து எங்கள் ஒய்ஃபு இப்போ ஒரு குழம்பு தூள் சாம்பார் தூள் எது கேட்டாலும் எங்கள் ஒய்ஃப் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. என்ன வேணும் கேட்பேன். என்னது வாஷிங் மிஷின் சூரி துணி டமடமா டமடமா இருந்து வாஷிங் மிஷினில் போட்டு வந்தேன் சூரி துணி.
டமாண்டமா
இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு குழம்பு தூள், மிளகாத்தூள், ரசத்தூள், இட்லி பொடி, முருங்கைக்காய் பொடி எது வேணாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்பாங்க என்கிட்ட. என்ன பொடி வேணும்னு கேட்போம். இப்போ வந்து அரை கிலோ குழம்பு தூள், அரை கிலோ சாம்பார் தூள்னால் நாங்கள் ரேட்டு சொல்லுவோம். உடனே அவங்க வந்து ஜிபே பண்ணுவாங்க.
வாரமே நாயமான ஆரமே
எங்கள் ஒய்ஃப் அந்த அட்ரஸ் வாங்கி உடனே அனுப்பிச்சிடுவாங்க. இதுதான் ப்ரொசீஜர் எப்பவும் பண்ணிட்டு இருக்கிறது. ஒரு பிரதர் வந்து கேட்டார், இந்த பெரிய வீடியோ இருக்கிறதால சொல்கிறேன், சிஸ்டர் பவானி சிஸ்டர் எனக்கு வந்து இதை அனுப்புங்க அதை அனுப்புங்க சொன்னால் எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, ஜிபே அனுப்புங்க, அமௌண்ட் நான் சொல்லிட்டாங்க. இல்லைங்க நீங்கள் ப்ராடக்ட் அனுப்புங்க, நான் வந்து ஜிபே பண்ணி சொன்னாங்க. எங்கள் ஒய்ஃப் சரி சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்சி கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகுது. இன்றைக்கி ரெண்டு வாட்டி வாய்ஸ் நோட் கொடுத்தாங்க. கடைசியில் நான் வாங்கி கொடுத்தேன். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பிரதர் நீங்கள் கடைக்கு போனால் பொருள் காசு கொடுத்து தானே வாங்குறீங்க, நாங்கள் வந்து பொருள் கொடுத்துறோம், நீங்கள் ஏன் காசு தரமாட்டேன்றீங்க? தயவுசெய்து தாங்க பிரதர், நாங்கள் ரொம்ப அது இந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் மிஷினுக்கு போனோம், மேலே காய வைக்கணும், எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு பொருள் அனுப்பிச்சா அந்த பொருளுக்கு காசு தரமாட்டீங்களே பிரதர் சொல்லிட்டு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்கேன். பார்க்குறாரு, க்ரீன் டிக் ஆகுது, ப்ளூ கலர் டிக் ஆகுது, ரெண்டு டிக் ஆகுது, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு, சைலண்ட்டாக இருக்காரு. என்னங்க பண்ணுறது? நாங்கள் திருடல, கொள்ளடிக்கலை, கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசே நம்மளுக்கு வரமாட்டேங்குது, தர வேண்டியவன் தரமாட்டேங்கிறாங்க. இப்படி தான் எல்லா இடத்துலையும் ஏமாத்துறாங்க, கஷ்டமாக இருக்குது. ஓகே, என்ன பண்ணுறதுங்க? நேற்று நைட்டு என்னாச்சு தெரியுங்களா? நேற்று நைட் என்னாச்சு?
டூ பாத்ரூம் నుంచి
டூ பாத்ரூம் எதில் லுங்கியில் டூ பாத்ரூம் போயிட்டான். டூ பாத்ரூம் போயிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வரல, அப்புறம் வந்து லூஸ் மோஷன்.
లో లో ఒట్టు
நான் என்ன பண்ணேன் சொல்லு, நான் என்ன பண்ணேன்?
వెడల్
எது உள்ள
లో
பாதி வந்துச்சு, பாதி வரல. இந்த விரல உள்ளே விட்டேன்ல, உள்ளே விட்டு க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்தேன். அதை சொல்ல அவங்ககிட்ட சொல்லு,
లో
விரல விட்டு எடுத்தேன் நான் தேங்காய் எண்ணெய் வச்சு. சில சமயம் இந்த சோதனைகள்லாம் வரும், என்னங்க பண்ணுறது?
இவனுக்கும் அந்த பழகிடுச்சு. சில சமயம் வராது, ஸோ பொட பொடன்னு வரும். அது க்ளீன் பண்ணோன்னே லுங்கி ஃபுல்லாக ஏற்கனவே லுங்கியில் கொஞ்சம் போச்சு, மீதெல்லாம் ஆயிடுச்சு. வாழ்க்கையில் எதுவும் கடந்து போகுன்றாங்க இல்லையா? நம்ம பாட்டு சிவனேன்னு இருந்தால் கூட நம்மளுக்கு எப்படிலாம் பிரச்சனை வருது.
நான் டிவி ரொம்ப டிவி பார்க்க சும்மா துபாத்தம்
ஏங்க டிவி எவ்வளோ நேரங்க பார்ப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள், டிவி எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க?
பாபு ஆப்பு
ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ண, இப்படியே உட்காந்து இப்படி தானே டிவி.
ம்
இப்போ மணி இப்போ கிட்டத்தட்ட எட்டாவதுங்க. ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு மணி டிவி பாரு.
பாபு டிவி నాకు అమ్ముచో ఆపు
ஆ டிவி நாடகம் முடிஞ்சிச்சு, ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் இங்கே வந்து தூங்கணும்.
டிவி నాకు అమ్మ ఆపు
இவன் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இப்படி உட்காந்துருக்கான்லே இப்படியே தூங்குறான், ஃப்ளாட்டாக தூங்குறான். அப்போ இடுப்பு என்ன ஆகும்? டக்கு நிமிர முடியுமா? காலையில் வரைக்கும் உட்காந்துட்டு இருப்பான் ஒரு ஒரு சமயம். நான் கேமராவில் பார்த்து கேமரா கத்துவேன்.
రా
ஆ
మోట మోట
போட்டிருக்கேன், ரொம்ப இன்னும்
మోట ఫోన్ని
மோட்டர் போட்டு வந்திருக்கேன், ரொம்ப நல்லது. நைட்டு ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்பைனல் கார்டு என்ன ஆகும்? நீங்கள் வீட்டுக்கு வாங்க, சூரி டிவி பார்த்துட்டு தூங்குன்னு சொல்லுங்கள். ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ఉంకు
உங்கள் காலில் வேணாலும் விழுறேன், நீங்கள் வந்து சொல்லுங்கள் சூரிக்கிட்ட. சூரி
ఓకే ఓకే
நான் டெய்லி சொல்கிறேன், நான் அந்த கேமரா பார்ப்பேன், அங்கே கத்துவேன், தூங்குடா தூங்குடானா உட்காந்துனே தூங்குறான்.
okay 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 okay
என்ன ஆகுது? காலையில் அவனால எந்திரிச்சு உட்கார முடியல, இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குது சொல்கிறான். சரி ஓகே.
okay.
அப்புறம் வந்து என்ன ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய நான் போடுறேன். எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோ நல்லாயிருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சில பேர் லென்த் வீடியோ போட சொல்லியிருக்கேன். இதுவும் இந்த லென்த் வீடியோ போட்டேன். இந்த மாதிரி போடணுமா சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். சூரி நீ எதனா சொல்ல விரும்புறியா? நான் ஒழுங்காக படுக்கிறேன்னு சொல்லு.
நல்ல பாட்டி நான் பாய்
எனக்கு பாய் காமி, பாய் இப்படி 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 கை இப்படி காமி பாய். நகம் பாருங்க இவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சிருக்கான். அதை மட்டும் தயவு செஞ்சு
கெம்மாடா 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 கெம்மாடா
வேணாம் வேணாம் வேணாம். இல்லை கை இப்படி காமியா. எதுக்கு நகர் அந்த கொசு கடிக்கிறப்ப அரிக்கிறாங்க இவன், அப்படியே ரத்தமாக வந்துடுது.
బుట్టు వడద్దు ఓకే
வரும் ஆனால் வராது.
బటు బటు బట్టు
பாட்டு பாட்டு பட்டு பட்டு பொட்டு பட்.
బుట్టు వడద్దు ఓకే
ஏங்க பொட்டுக்கும் நகத்துங்க நாங்கள் சம்மந்தம். உடம்பெல்லாம் பூரிக்கிறாங்க.
ఏ
அதுவும் என் கையெல்லாம் பூரிக்கிறான். குளிப்பாட்டுறப்ப பொழிச்சுன்னு அடிக்கிறான்.
బుట్టు వడద్దు వడద్దు
வாய் கொப்பளிச்சு எங்கே துப்பான்னுக்கிறேன். இவனை குளிப்பாட்டுறேன், வாயில் தண்ணி ஊற்றுறேன், கொப்பளிச்சு எங்கே துப்புவ?
ఏల
கீழே துப்புற. நீ எத்தனை நாள் என் மேலே துப்பியிருக்க? இன்னி கூட என்ன பண்ண? நான் உட்காந்துருப்பேன், என் மேலெல்லாம் துப்புவான். வேணா இங்கே பாருங்க, இப்போ வாயில் ஊற்றுறேன், எங்கே துப்புவான் பாருங்க. ஊற்று, நான் துப்பு. இப்போ கீழே துப்புறேன். கீழே துப்புறேன்னா மேலே தான் துப்புவான். என்ன பண்ணுறதுங்க? சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டிட்டு வரேன். இந்த வீடியோ லென்த்தாக தான் இருக்கா? சாரி
ஏய்
ஓகே வந்துச்சு போகிறேன். சரி இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டிட்டு வரேன்.
Wait wait.
Wait wait.